ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாயாவை தான் காமிக்கிறாங்க. மாயா வந்து அவங்க ஃப்ரெண்ட் கூட ஃபோன் பேசிட்டு நம்ம யாருக்கும் தெரியாமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையுமே சொல்லாமல் வெளியில் வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம ரேணுகா வந்து பார்த்துடுறாங்க. ஏமா மாயா, இந்த டைமில் நீ எங்கம்மா கிளம்பிட்டு இருக்க அப்படின்னதும், அதுவா ஆண்டி நான் வந்து பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இந்த மாதிரி நிலைமையில நீ பியூட்டி பார்லருக்குலாம் போக வேணாமா, இங்கேயும் மேக்கப் போட்டுக்கலாம் அப்படின்னதும் அப்போ மாயா வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒட்டுமொத்த பேரும் வராங்க. ஏ மாயா எங்க கிளம்பிட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா பியூட்டி பார்லர் தானேம்மா, போயிட்டு பக்கத்துல வந்துடுறேன் அப்படின்னதும், என்னம்மா பேசிட்டு இருக்கேன், இங்கே பாரு நான் இப்போவே பியூட்டி பியூட்டிஷியனுக்கு ஃபோன் போட்டு வர வளைக்கிறேன், நீ இங்கே இரு, வீட்லேயே வந்து பண்ணட்டும் அப்படின்னதும், அண்ணா ப்ளீஸ் அண்ணே நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் வந்து சரி நீ முதல்ல ஃபோன் போட்டு பாரு அப்படின்னதும் ஃபோன் பண்ணி பார்த்தேன் என்ன சுவிட்ச் ஆஃப் பண்ண வருதுன்னு, இப்போ ஃபங்க்ஷனுக்கு வர லேட்டாக ஆயிடுச்சு இல்லையா, நான் போயிட்டு குயிக்காக வந்துடுவேன் ப்ளீஸ் என்ன, என்னை பற்றி தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னதும், அதான் அவள் அவ்வளோ தூரம் சொல்கிறாள், போயிட்டு வரட்டும் விடுங்க அப்படின்னு நம்ம அபிஷேக் வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேணுகா வந்து அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, இங்கே பாருங்க அத்தை, இதுக்கு முன்னாடி நான் கர்ப்பமா இருக்கனா இல்லையான்னு தெரியாம தான் நடந்தேன், இப்போ நான் கர்ப்பமா இருக்கேன், அதனால கண்டிப்பா கவனமா நடந்துப்பேன் நடந்துப்பேன் அத்தை, போயிட்டு குயிக்கா வந்துடுறேன் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம சந்தோஷ் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. உடனே சகுந்தலா அதான் அவ கவனமா போய் கவனமா வாருன்னு சொல்றாள், அதனால அவ போயிட்டு வரட்டும், இங்க பாரு பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னதும், ரொம்ப தேங்க்ஸ்மா என்னோட நிலைமை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னதும், சரி டிரைவரை அனுப்புறேன் நீ அவர் கூடயே கிளம்பு அப்படின்னு நம்ம கௌதம் வந்து சொல்றாங்க. அது எதுக்குன்னு நானே வண்டி ஓட்டுவேன்ல நானே ஓட்டிக்கிறேன் அப்படின்னதும், ஏய் என்ன பேசிட்டு இருக்க, இங்க பாரு டிரைவரே வரட்டும் அப்படின்னு ஜீவா வந்து சொன்னதும், இங்க பாரு ஜீவா நான் பார்த்து போவேன் என்ன நம்புங்க, போயிட்டு பக்கத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு மாயா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் மதுவுக்கு அந்த இடத்துல சந்தேகம் வருது, என்ன இது மாயா வந்து வழக்கத்துக்கு மாறா ஒரு மார்க்கமா நடக்கிறாளே அப்படின்னுட்டு நம்ம மதுமிதா வந்து அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா மாயா வந்து அவங்க ஃப்ரெண்ட் கிட்ட வந்து ஃப்ரெண்ட் கிட்ட வந்து ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு அப்படின்றது. சரி இப்படி நீ வீட்டில் வேலைக்காரியா இருந்துக்கோ, இப்படியே சமைச்சு போட வேண்டியதான், உன்னோட கெரியர் எல்லாரும் ஸ்பாயில் எல்லாம் ஸ்பாயில் ஆயிடும், சரி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு சிச்ச அப்படிலாம் இல்லை சரி நான் வந்துடுறேன் அப்படின்னுட்டு நேராக ஹாஸ்பிட்டல் போய் இறங்கிடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா சரி உள்ளவா போய் டாக்டர்கிட்ட பேசலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரேணுகா என்னடா போனவள இன்னும் காணோம், இங்கே பாரு எதுக்கும் ஒரு ஃபோன் போட்டு பாரு பத்திரமா போயிட்டாளா அப்படின்னதும் ஜீவா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இதை பார்த்து நம்ம மாயா அதிர்ச்சி ஆறாங்க. இங்கே பாரு ஜீவா தான் ஃபோன் பண்ணுறான் அப்படின்னதும், இங்கே பாரு இப்போதைக்கு ஃபோனை வந்து ஆன் பண்ணி வைக்க வேணாம், ஃபோனை சுவிட்ச் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு அப்படின்னு சொன்னதும் மாயா வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. அம்மா மாயா ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னதும் சரி சரி அவ வந்துடுவா, எதுக்கு பதட்டப்படுறீங்க அப்படின்னு நம்ம ஜீவாவோட அப்பா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க.
இன்னொரு பக்கம் மதுமிதா வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சந்தேகமாவே இருந்துட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்து ஜூஸ் குடிக்காம கீழே ஊத்திட்டு இருக்காங்க. அங்க பாரு சந்தோஷ், மது கீழே வந்து ஜூஸ் ஊத்துறான் அப்படின்னு நம்ம அபர்ணா சொன்னதும் மதுமிதா என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் ஆ அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்ன மது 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 என்ன ஆச்சு அப்படின்னு கௌதம் கேட்குறாங்க. இல்லை சந்தோஷ், இன்னைக்கு நீங்க மாயாவை கவனிச்சிங்களா? மாயா வந்து வழக்கத்துக்கு மாறா ஒரு மார்க்கமாக வேர் பண்ணினா எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது. இங்கே பாருங்க மாயாவுக்கு என்னாச்சு ஏதாச்சும்னு தெரியல, எதுக்கும் ஏட்டி நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்களா அப்படின்னதும் ஓகே மாது ஓகே மது நீங்கள் பயப்பட வேணாம், நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷ் அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஃபங்க்ஷனுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாரும் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும்னா, நம்ம சந்தோஷ் வந்து இப்படி மாயாவுக்காக ஒரு வெள்ளி தட்டு கிஃப்டா வாங்கிட்டு வந்திருப்பாங்க. டேய் பொறக்க போற மருமகனுக்கு தாய் மாமனா என்னடா வாங்கி வந்திருக்க அப்படின்னு பாட்டி எல்லாம் கேட்டதும், அதுவா நான் ஒரு வெள்ளி தட்டு வாங்கி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும், டேய் அது பச்சை மண்ணுடா, இப்படி வெள்ளி பெரிய தட்டு வாங்கிட்டு வந்திருக்க, இதுலயா சாப்பிடும்? ஐயோ பாட்டி ஃப்ரீயா ஒரு சின்ன வெள்ளி வெங்கல தட்டு தந்திருக்காங்க அப்படின்னது. சரி சரி அப்படின்னா இதுலயே பாப்பா சாப்பிடட்டும் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம சந்தோஷ் மது சொல்லி நேரா நம்ம மாயாவை பாக்குறதுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம பாட்டி வந்து சகுந்தலாவை திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு போனவளை இன்னும் காணோம், நீ தான் இப்படி இடம் கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்த்து வச்சிருக்க அப்படின்னதும், இங்க பாருங்க நான் என்ன பண்றது, அவ போயிட்டா, இங்க பாருங்க நான் சொன்ன மட்டும் என்ன கேட்கவா போறேன் அப்படின்னு சகுந்தலா ஒரு பக்கம் அந்த இடத்துல டென்ஷன் ஆகி கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல் தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம மாயாவும் இந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்டும் நேரா டாக்டர் போய் பாக்குறாங்க. மாயா வந்து பேசவே விடுறாங்க இல்லை நம்ம மாயாவோட ஃப்ரெண்ட், இங்க பாருங்க வந்ததுல இருந்து முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டே இருக்கீங்க, அவங்க பேசிட்டும் நீங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னதும் மாயாவோட ஃப்ரெண்ட் வந்து அமைதியாயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்க பாருங்கம்மா உங்களுக்கு உண்மையிலேயே குழந்தை இல்லாம பண்றதுல விருப்பம் தானே அப்படின்னதும், ஆமா டாக்டர் எனக்கு விருப்பம் தான் அப்படின்னு சொல்றாங்க. சரி நர்ஸ் வந்து உங்களை பார்ப்பாங்க, வெளியில போயிருங்க அப்படின்னதும் மாயாவும் அவங்க ஃப்ரெண்டும் வெளியில வந்து இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாயா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டா ஆள் தான் போல அந்த நர்ஸ். உடனே மாயாவோட ஃப்ரெண்ட் வந்து கண்ணை காமிச்சதும் நேரா அவங்க வந்து ஏமா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மாயாவை வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே கூட்டிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயாவோட ஃப்ரெண்ட் வந்து செம்ம ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சந்தோஷம் அங்கே வந்துடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் வீடியோ பார்த்து முடிச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.